தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற ஆறுபடை வீடுகளில் ஒரு வீடாக இருக்கிற திருப்பரங்குன்றம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அநேகமாக அனைத்து பத்திரிகைகளும் அனைத்து ஊடகங்களும் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றிருக்கிற சம்பவங்களை பற்றி எண்ணற்ற விமர்சனங்கள், கருத்துக்களை முன்வைத்திருக்கிறது. இந்த கருத்துக்களுக்கு போவதற்கு முன்னால் திருப்பரங்குன்றத்தில் நடத்திருக்கிற உண்மையான சம்பவங்களையும் அதற்கு பின்னாலே இருக்கிற ஒரு அரசியல் சதியையும் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது, தேவை இருக்கிறது என்பதைத்தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இது மட்டுமல்ல, நாடு முழுவதும் கோயில்கள் அல்லது மசூதிகள் இவைகள் இருக்கக்கூடிய இடங்களில் பூராவிலும் பிரச்சனையை உண்டாக்கி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதை ஒரு மத மோதலாக உருவாக்கி நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்குற அரசியல் ஆதாயத்தை தேடுகிற பணியை பாரதிய ஜனதா கட்சியும் RSSும் இந்துத்துவ அமைப்புகளும் ஒரு தொடர் நடவடிக்கையாக கடந்த பல சில ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகிறார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட பாபர் மசூதியை இடித்து அங்கே ராமர் கோயில் கட்டுவதன் மூலம் நாட்டிலே ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தையே உருவாக்கி வெற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த அனுபவத்தில் எல்லா இடங்களிலும் இது போன்ற பிரச்சனை உருவாக்குவதற்கான திட்டமிட்ட முயற்சியை இந்துத்துவ அமைப்புகள், மதவெறி அமைப்புகள் மிக தீவிரமாக இந்த காலத்திலே மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு முழுவதும் நடக்கிற நிகழ்ச்சிகள் நமக்கு எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் இன்றைக்கு கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றுகிற ஒரு பிரச்சனையை மையமாக மாற்றி ஒரு அரசியல் பிரச்சனையை உருவாக்குகிற முயற்சியிலே பாஜகவும் அதற்கு துணை போகிற நடவடிக்கையிலே அதிமுகவும் ஈடுபட்டு வருகிறது. பொதுவாக என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதற்கு மறுத்து விட்டார்கள், இந்த அரசு ஒரு இறை நம்பிக்கையற்ற அரசு, ஆன்மீகவாதிகளுக்கு எதிரான அரசு, ஆகவே இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு மறுத்து விட்டார்கள், நீதிமன்றத்தினுடைய உத்தரவையே செயல்படுத்த மறுத்து விட்டார்கள், ஆகவே சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தவறி விட்டதாக இருக்கிறார் என்கிற முறையிலே இன்றைக்கு ஒரு கருத்து பிரச்சாரத்தை வலுவாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மை என்னவென்று சொன்னால், திருப்பரங்குன்றத்திலே மட்டுமல்ல, கார்த்திகை தீபத்தன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான இடங்களிலே தீபங்கள் ஏற்றப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வழிபட்டு சென்றிருப்பதை தமிழ்நாடு பூராவிலும் பார்க்கிறோம். பிரச்சனைக்குரிய இதே திருப்பரங்குன்றத்தில் வழக்கமான பாரம்பரியமான தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றப்பட்டு பல்லாயிரக்கணக்கான வழிபட்டு அமைதியாக சென்றிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அங்கே தீபத்தை ஏற்ற மறுத்து விட்டார்கள்னு சொல்வதற்கு காரணம் என்ன என்பதை தான் நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு மட்டுமல்ல, கடந்த பல ஆண்டுகளாகவே இந்த இந்துத்துவ அமைப்புகள், பாஜக போன்றிருக்கிற மதவெறி பிடித்த அமைப்புகள் திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றுகிற இடத்தை மாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து வழக்கு நடத்தி ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டே வருகிறார்கள். திருப்பரங்குன்றம் மத நல்லிணக்கத்தோருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற ஒரு ஆலயமாக திகழ்வது, இடமாக இருப்பது திருப்பரங்குன்றம். கீழே முருகப்பெருமானுடைய ஆலயமும், அதற்கு மேலே அதுக்கு பக்கத்தில் மலையில் இன்னொரு பக்கத்திலே இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய சிக்கந்தர் தர்கா என்கிற சிக்கந்தர் தர்காவும், ஆக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைந்து சகோதரத்துவத்தோடு வழிபடுகிற அப்படிப்பட்ட காலங்காலமாக வழிபடுகிற நிலையமாக திகழ்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட திருப்பரங்குன்றத்தை தேர்ந்தெடுத்து அங்கே இப்போ என்னன்னா, வழக்கமாக தீபம் ஏற்றக்கூடிய இடத்தை மாற்றுங்கள் என்று தொடர்ந்து வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறார். முதல் வழக்கு 1996ஆம் ஆண்டு போடப்பட்டது. அன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்தார். அவரையும் ஒரு எதிர்மனுதாரராக சேர்த்து மாவட்ட அரசு, மாவட்ட கலெக்டர், முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு, இந்து அறநிலையத்துறை, காவல்துறை அதிகாரி எல்லாரையும் எதிர்மனுதாக சேர்த்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த வழக்கிலே முதலமைச்சராக இருக்கிற ஜெயலலிதா சார்பிலும் தமிழக அரசின் சார்பிலும் இந்து அறநிலைய சார்பிலும் அவர்கள் மிக அழுத்தமான மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். ஏற்கனவே காலங்காலமாக இருக்கிற இந்த இடத்துல அந்த தீபத்தை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, மாதத்தை அந்த தீபம் ஏற்றுகிற இடத்தை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறவர் அந்த கோரிக்கை வைப்பதற்கே பொருத்தமானவர் அல்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தை மாற்றுவதற்கு தகுந்த காரணம் எதையும் அவர் சொல்லவில்லை. இது ஆகம விதிகளுக்கு முரண்பட்டு இருக்கிறது என்பதை அவரால் நிரூபிக்க முடியவில்லை. ஆகவே அந்த மனுவை நீங்கள் தள்ளுபடி செய்யணும். வழக்கம் போல இந்த பாரம்பரியமாக ஏற்றக்கூடிய அந்த இடத்துல தீபம் ஏற்றுவதைத்தான் நீங்கள் உத்தரவிட வேண்டும் என்று இவங்கெல்லாம் எதிர்மனு தாக்கல் செய்து அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது. அதோடையாவது விட்டுருக்கலாம். 2014 ஒரு வழக்கு இதே மாதிரி ஒரு தனி நீதிபதி விசாரித்து அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறாரு. அதன் மீது ஒரு டிவிஷன் பெஞ்சுக்கு மேல்முறையீடு, அதையும் விசாரித்து அந்த வழக்கு தள்ளுபடி ஆகிறது. பிறகு 2017 ஒரு வழக்கு, அதையும் நீதிமன்றம் விசாரித்து தள்ளுபடி பண்ணுது. கடைசியாக இப்போ 2025 அக்டோபர் மாதம், நவம்பர் அக்டோபர் கடைசியில் ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு தங்களுக்கு சாதகமான ஒரு நீதிபதி வந்திருக்கிற காரணத்தினால அப்படி வழக்கை பதிவு பண்ணாங்களா என்ன நமக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு வழக்கை பதிவு, நான் என்ன நம்முடைய கேள்வி என்னன்னா, ஒரு முறை ஒரு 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 வழக்கினுடைய மையமான கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு நீதிமன்றம் நிராகரித்த பிறகு அதையே வேறு வேறு ரூபத்தில் நீங்கள் வந்து மனு தாக்கல் பண்ணி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பதற்கு என்ன நியாயம்? அந்த பாரம்பரியமான இடத்துல வந்து தீபம் ஏற்றுவதை மாற்றி வேற இடத்துல தான் ஏற்றணும் நீங்கள் கோரிக்கை வைக்கிறது என்ன நியாயம்? ஒரே ஒரு காரணம் தான், அந்த சிக்கந்தர் மலைக்கு பக்கத்தில் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் அங்க இருக்கிற இஸ்லாமிய பக்தர்களுக்கும் இந்து பக்தர்களுக்கும் ஒரு மோதலை உருவாக்கி ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தை தவிர இந்த வழக்கு போடுவதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது.
ஆனால் இன்றைக்கு நீதிபதி, அந்த தனி நீதிபதி மரியாதைக்குரிய திரு ஜி.ஆர். சாமிநாதன் அந்த வழக்கை ஏற்றுக்கொள்றாரு. நேரடியாக அவரே போய் இடங்கள்லாம் பார்வையிடுறாரு. அவசர அவசரமாக அந்த வழக்கை விசாரிக்கிறாரு. எதிர்மனுக்களை எல்லாம் தள்ளுபடி செய்து 3ஆம் தேதி கார்த்திகை தீபம் 6 மணிக்கு தீபம் ஏற்றணும். 2ஆம் தேதி 6 மணிக்கு உத்தரவு போடுறாரு. என்னன்னு, நாளைக்கு 3ஆம் தேதி அன்னைக்கு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள அந்த புதிய தீபத்தூண் என்று சொல்லுகிற அந்த இடத்துல நீங்க போய் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு போடுறார். எந்த இடத்தை மாற்றக்கூடாது என்று எல்லா நீதிபதிகளும் உத்தரவு, அதுக்கு நேர் விரோதமா இவர் ஒரு உத்தரவு போடுறார். அன்னு சொல்ல போனா அந்த தீபத்தூண் என்று சொல்லுவது உண்மையிலேயே தீபத்தூணே கிடையாது. அது வந்து பிரிட்டிஷ்காரர்கள் காலத்துல மலைகளை எல்லாம் அளவு எடுப்பதற்காக ஒரு அளவு கல்லாக நடப்பட்டிருக்கிற ஒரு தூண் அது. நமக்கெல்லாம் கிராமப்புறங்களை தெரியும், ஒரு எல்லைக்கல் போட்டிருப்பாங்க, அளவைக்கல் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அளவைக்கல் தூண் அது. அது கூட தீபம் ஏற்றுக்கிற தூணே கிடையாது. எப்பயுமே அங்கே தூணு தீபம் ஏற்றியதே கிடையாது. அந்த தூணில் போய் நீங்கள் அங்கேருந்து ஒரு 15-10 மீட்டர் தான் தர்கா. எனவே இப்படி தீபம் ஏற்றுவதன் மூலம் அந்த முரண்பாட்டை மேலும் தீவிரப்படுத்துவதற்கு உதவி செய்யக்கூடிய முறையில் தான் நீதிபதி அந்த உத்தரவு போடுறார். உடனே இப்போ என்ன குழப்பம் வருது, ஏற்கனவே 2 நீதிபதிகள் இடத்தை மாற்றக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இவர் மாற்றி இந்த இடத்துல, அது இந்த ஆண்டு முதல், ஏன் இந்த ஆண்டு முதல் மாற்றணுங்கிறது என்ன தேவை இருக்கு, என்ன அவசியம் இருக்கு, அதுக்கு என்ன தகுந்த காரணங்கள் இருக்கு, ஏதாவது காரணம் இருக்கணுமா இல்லையா? ஒரு காரணமும் இல்லாமல் இந்த ஆண்டு முதல் தீபத்தூண்ல போய் நீங்க தீபம் ஏற்றணும் என்று நீதிபதி உத்தரவு போடுவதே, அது பாரம்பரியமான அந்த இடத்துக்கு மாற்றி உத்தரவு போடுவது எந்த முகாந்திரமும் இல்லை, அதுல எந்த நியாயமும் இல்லை, அதை யாரும் ஏற்கவே முடியாது அந்த உத்தரவை. எனவே இந்த காரணங்களால அங்க தீபம் ஏற்றுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. உடனே அந்த நீதிபதி ஏற்றவில்லை என்று சொன்ன உடனே உடனடியாக அன்னைக்கே அந்த வழக்கை எடுத்து, நீங்க உத்தரவை ஏற்கலை, நீங்க உத்தரவை அமல்படுத்தலை, தீபத்தை ஏற்றவில்லை, ஆகவே என்னுடைய நீதிமன்ற பாதுகாப்பில் இருக்கிற சிஎஸ்எஃப் படையை அனுப்பி நான் வந்து நீங்க போய் இந்த மனுதாரரே போய் தீபத்தை ஏற்றுங்கன்னு அனுப்புறீங்க. உடனே இவங்கெல்லாம் அங்கே போறாங்க. சிஎஸ்எஃப், நான் என்ன கேட்கிறேன், நீதிமன்றத்தை பாதுகாப்பதற்காக வைத்திருக்கிற அந்த தொழில் பாதுகாப்பு படையை நீங்க வேற காரியத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம்? ஒரு பொதுவான இடத்துல போய் பாதுகாப்பு பணிகளை இவங்களை எப்படி ஈடுபடுத்த முடியும்? ஒருவேளை இந்த பாதுகாப்பு படை போற போது அங்க இருக்கிற மக்களுக்கும் இவங்களுக்கும் மோதல் ஏற்பட்டால் யார் பொறுப்பேற்றுக்கிறது? எனவே இப்படி ஒரு பதட்டமான நிலையை உருவாக்குவதற்கு நீதிமன்ற உத்தரவு காரணமாகிவிட்டது என்பதுதான் நமக்கெல்லாம் கவலைக்குரிய விஷயமா இருக்கு. ஆகவே இன்னைக்கு நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, உடனடியாக நல்ல வேளை ஒரு பெரிய பதட்டம் தவிர்க்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக சென்னையில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணி மேல்முறையீடு தாக்கல் செய்து, அந்த மேல்முறையீடு மனு விசாரிக்க இருக்கிற காரணத்தினால அங்க சிஎஸ் படை திரும்பி வந்துச்சு, ஒரு மோதல் தவிர்க்கப்பட்டது.
இப்போ மீண்டும் அங்கே நீதிமன்றத்தில் வேற மாதிரியான உத்தரவு போட்டு மீண்டும் பதட்டம் என்பது ஏற்படுது. இப்போ 2 நீதிபதி உத்தரவு, 2 நீதிபதிகள் அந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்து அதை தள்ளுபடி பண்றாங்க. நல்ல வேளை இப்போ உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த விசாரணை மீண்டும் நிறுத்தப்பட்டு ஒரு பதட்டம் என்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு, தமிழக அரசு ஒரு மதசார்பற்ற அரசு என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மத கலவரங்கள் வந்துவிடக்கூடாது, ஒரு வெறுப்பு அரசியல் சக்திகள் வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்கிற அக்கறையில் தான் இவ்வளவு சுறுசுறுப்பாக உயர்நீதிமன்றத்திலேயும் உச்சநீதிமன்றத்திலேயும் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்து இன்னைக்கு அந்த பதட்டம் தணிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற விசாரணை நடந்து முடிகிற வரைக்கும் இப்போ அங்கே அந்த விசாரணை என்பது முதலில் நடக்காது. அதனால ஒரு பதட்டம் தவிர்க்கப்படும். பிரச்சனை என்னன்னா, இதுல இந்த உத்தரவை இதுல பாஜகவுடைய மாநில தலைவர் போய் போராட்டம் நடத்துறாரு, நயினார் நாயகர் பல்வேறு முக்கியமான தலைவர்கள் போய் போராட்டம் நடத்துறாங்க. என்னன்னா, இந்த உத்தரவை நான் என்ன கேட்கிறேன், பாஜகவை பார்த்து நீதிமன்ற உத்தரவை எல்லாத்தையும் அமுல்படுத்துவது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? ஐயப்பன் கோயிலில் பெண்கள் போகக்கூடாது என்கிற உத்தரவை எதிர்த்து நீ போகக்கூடாது என்கிற நியதியை மாற்றி உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்கு தீர்ப்பு சொல்லிச்சு. உச்ச நீதிமன்றமே சொல்லிச்சு. பாஜக அதை ஏத்துக்குச்சா? அங்க பெண்கள் போகிறதுக்கு நீங்க அனுமதிச்சிங்களா? பெண்கள் போனால் நாங்கள் போய் மறியல் பண்ணுவோம்னு அறிவிச்சது நீங்க தானே, உங்க பாஜக மாநில தலைவர் தானே. பிறகு கேரள அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சனால இப்ப தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்படி நாடு பூராவிலும் எத்தனையோ வழக்குகளில் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தீர்ப்புகள் அமல்படுத்த முடியாத இருக்கிற சூழ்நிலையில எத்தனை நான் நூற்றுக்கணக்கான தீர்ப்புகளை சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு தீர்ப்பு அமலானால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி அரசு கவலைப்பட வேண்டியிருக்கிறது. மணிப்பூர்ல வந்து நீங்க ஒரு நீதிபதி உத்தரவு போட்டார், அதை அமலாக்குனாங்க. அதனாலதான் மணிப்பூர் பெரிய கலவரமா வந்தது. பிறகு நீதிபதி உத்தரவையே உச்சநீதிமன்றம் தடுத்து நிறுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆகவே நீதிபதி உத்தரவை அமலாக்குன்னு சொல்றது, அமலாக்குனா அதனுடைய விளைவு என்ன? நீங்க தகுந்த அதிமுக தான் எனக்கு ஒண்ணுமே புரியல. எடப்பாடி பழனிசாமி 2096 முதலமைச்சர் ஜெயலலிதா முதலமைச்சர், அவங்க தான் எதிர்மனு தாக்கல் பண்ணாங்க. 2014 அவங்க தான் முதலமைச்சர், அவங்க எதிர்மனு தாக்கல் பண்ணாங்க. 2017 நீங்க தான் முதலமைச்சர், நீங்க எதிர்மனு தாக்கல் பண்ணி இடத்த மாற்ற வேண்டாம், தீபம் ஏற்றக்கூடிய இடத்த மாற்ற வேண்டாம், நீங்க தான் எதிர்மனு தாக்கல் பண்ணீங்க. இப்போ அதையெல்லாம் மறந்துட்டு இடத்த மாற்றி உத்தரவு போட்டிருக்கிறது அமலாக்குன்னு நீங்க சொல்றது என்ன காரியம்? காரணம் என்னன்னா, பாஜகவோடு நீங்க சேர்ந்து விட்ட காரணத்தினால இன்னைக்கு அதையே நீங்க வந்து துதிபாடுகிற நிலைமை என்பதுதான் ஏற்பட்டிருக்கு என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமா வந்து பாஜக ஒரு இறை பாஜக வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற பக்தி உணர்வில் இதை செய்வதாக பார்க்க முடியாது. இதற்கும் பக்தி உணர்வுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது அவங்க அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. இப்படி பயன்படுத்தி தான் நாட்டில் பல இடங்கள்ல மத கலவரத்தை உண்டாக்குற, அமைதியா இருக்கிற இடங்கள்ல பூரா கலவரத்தை உண்டாக்குற. அதற்கு இன்றைக்கு மதுரையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அடுத்து திண்டுக்கல்ல தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நாளைக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துல எது தேர்ந்தெடுக்கணும்னு தெரியாது. எனவே ஒரு பெரிய ஆபத்தை நோக்கி தமிழகம் பயணிக்கிற அப்படிப்பட்ட நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் RSS, BJP என்கிற இந்துத்துவ அமைப்புகள் என்பதை கவலையோடு நாங்கள் சுட்டிக்காட்ட வரும். எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, இப்படிப்பட்ட சதி திட்டங்களுக்கு நீதிமன்றங்களும் துணை போவதுதான் நமக்கு கவலைக்குரியதா இருக்கு. அந்த நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் எந்த அளவுக்கு நியாயம்? ஏன் இத்தனை ஆண்டு காலம் அந்த இடத்தை மாற்றவே கூடாது என்று நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிற போது, சிங்கிள் ஜட்ஜு தனி நீதிபதி உத்தரவு இருக்கு, டிவிஷன் பெஞ்சு உத்தரவு இருக்கு, இதுக்கு மாறாக இப்போ ஒரு உத்தரவு நீங்க போடுறீங்க, அந்த உத்தரவுக்கு என்ன நியாயம்? ஏன் இன்னைக்கு இருக்கிற உயர்நீதிமன்ற நீதிபதி GR Saminathan அப்படி உத்தரவு போடுறாரு? அந்த உத்தரவு அமலாகவில்லைன்னா அடுத்த 6/5க்கு எடுத்துக்கிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு நீங்க உத்தரவு போடல, என்ன நியாயம்? இந்த அளவுக்கெல்லாம் நீதிமன்றங்கள் இந்த மதவெறி சக்திகளுக்கு, மத பதட்டத்தையும் மத மோதலை உருவாக்குற சக்திகளுக்கு துணை போகலாமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே நிச்சயமாக நீதிமன்றங்கள் எல்லாரும் மதிக்கக்கூடிய இடம் நீதிமன்றம், கடைசியாக மக்கள் அணுகிற இடம் நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் தங்களுக்கான அந்த மேதகு தன்மையை பாதுகாக்கிற நிலையில் செயல்பட வேண்டும் என்றுதான் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். மீண்டும் இந்த வழக்குகள் மதுரையில் வருகிற போது நிச்சயமாக இந்த வழக்குகளை GR Saminathan விசாரிக்க கூடாது. அவர் இன்னும் சொல்ல போனா அவரை முடிஞ்சா வேற மாநிலத்துக்கு கூட வேற மாநிலத்துக்கு கூட மாற்றினால் கூட நல்லது என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. உண்மையிலேயே ஒரு உயர் நீதிமன்றம் என்ற நீதிபதி என்கிற தகுதியோடு அவர் செயல்படுகிறாரா என்பதுதான் கேள்வி. ஏற்கனவே அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு, நிறைய விசாரணைகள்லாம் நிறைய ஏற்கனவே மதுரை நீதிமன்றத்தில் பெரிய விவாதங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. அவருடைய கருத்துக்கள், அவருடைய பேச்சுக்கள் பலவிதமான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிற சூழ்நிலையில் அவர் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியாக நீடிப்பதற்கு தகுதியானவர் தானா என்ற கேள்விதான் இன்றைக்கு எல்லா மக்கள் மத்திய முன்னிலையும் வந்திருக்கிறது. இதற்கு உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் தான் பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே எந்த சூழ்நிலையிலேயும் பாஜகவுடைய முயற்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் இரையாகிவிடக்கூடாது. ஒரு பாரம்பரியமான மத நல்லிணக்கத்தை, சகோதரத்துவத்தை, மத ஒற்றுமையை, மத மக்கள் சார்ந்த ஒற்றுமையை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற அந்த பண்பாடில் வாழ்ந்திருக்கிற தமிழ் மக்கள் இவைகளை சீர்குலைக்கிற, இவைகளுக்கு ஒரு பெரிய சேதத்தை உண்டாக்குற ஒரு மத கலவர பூமியாக தமிழகத்தை மாற்றுகிற அந்த முயற்சிக்கு நீங்கள் இடம் தந்து விடக்கூடாது. இது எல்லாமே அடுத்து தேர்தல் வருது.
இந்த தேர்தலை நோக்கி காய்களை நகர்த்துகிற முயற்சிதான் இவர்கள் வேக வேகமாக இந்த பணியில ஈடுபடுகிறார்கள். நிச்சயமாக இந்த பணிகளில் ஈடுபடுவதன் மூலம் தேர்தலில் மேலும் மக்களால் புறக்கணிக்கப்படுகிற நிலைக்கு தான் இவர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதைத்தான் நான் தெரிவித்துக் கொள்வதோடு, எவ்வளவு வெறுப்பு அரசியல் மேற்கொள்ளப்பட்டாலும், எவ்வளவு ஆபத்தான பிரச்சாரங்களை மேற்கொள்ளப்பட்டாலும், தமிழ்நாட்டில் இருக்கிற மதசார்பற்ற கட்சிகளும் மதசார்பற்ற அரசு மத மக்களும் தமிழக அரசும் இணைந்து இந்த மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்கிற, மக்கள் மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கிற முயற்சிக்கு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இந்த சக்திகளை தனிமைப்படுத்த வேண்டும், அந்நியப்படுத்துவதற்கு மக்கள் முன்வர வேண்டும். தேர்தல் ஆதாயத்துக்காக செய்கிற இந்த முயற்சிக்கு நீங்கள் ஈடுபட்டு விட, நீங்கள் பணியாய் பழிந்து விடக்கூடாது. இறை நம்பிக்கை என்கிற காரணத்தை காட்டி நீங்கள் பலியாகிவிடக் கூடாது என்பதை மிகுந்த பணிவன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.